ஓம் நம சிவாய. சிவபுரட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா குபேர கிரிவலம் என்று சொல்லப்படுகின்ற குபேர கிரிவலத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்காக நாம் சிறப்பாக கோதுமை உப்புமா வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். மக்கள் வந்து இதை வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய அடியார் பெருமக்கள் கையிலால் சமைச்சு அடியார்களாலேயே விநியோகம் படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காட்சியை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். மூக்குப்பொடி சித்தர் அருகாமையில் தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது.
తినండి, పర్లేదు, తినండి, తినండి, తీసుకోండి. డాడీ ఎలాగే అంటారు. వాళ్ళు తినండి, తినండి పాపం. మరి బాబు మంచి వేడి
ஹலோ, அருணாச்சல பிரசாதம் வாங்கிக்கிங்க. சார் நல்லா இருக்கா? பையனை நல்லா இருக்கா? சாப்பாடு டிஃபன் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா? தமிழ் தானே? Okay okay. Ramana ஆசிரம பக்தர்கள் சார்பாக 200 கிலோ அளவுக்கு கோதுமை ரவையும் சாதா ரவையும் 200 கிலோ 50 50 கிலோ மூட்டை. இதில் வந்து ஒரு மூட்டையை பிரித்து நேற்று வந்து கோதுமை ரவையில் பிரித்து 350 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நேற்று கோதுமை உப்புமா கொடுத்தோம். இப்போ அடுத்தது இன்னும் 150 கிலோ அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் அரிசி ஒரு சிப்பம் அரிசி வந்திருக்கு. அது அன்னதானத்துக்கு இப்போ இன்றைய அமாவாசை அன்னதானத்துக்கு ஒரு சிப்பம் அரிசி பயன்படுத்துகிறோம். மேற்கொண்டு அரை சிப்பம் ஒன்றரை சிப்பம் அளவுக்கு வெஜிடபிள் புலவு செஞ்சிட்ருக்குறோம். சார் வாங்க வாங்க. எப்படி சார் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி சார் நல்லா இருக்கா? டேஸ்ட்டு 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 சூப்பரா? Okay okay. Sir நல்லா இருக்கா? ஃபைனா நல்லா இருக்கா? என்ன ஊர் நீங்கள்? என்ன விஜயவாடா? ஓ தெலுங்கு. சரி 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 சரி. மாங்காய் பிக்கலுங்க. நல்லா வை, நிறைய வை. வாங்க வாங்க. ரெண்டுமா ரெண்டு தள்ளி.
போடு போடுப்பா. ரெண்டு சார், வாங்க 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 சார்.
கோதுமை புட்டு, கோதுமை புட்டு.
வாங்க வாங்க வாங்க.